சூதமுனிவர் சௌனகாதி மகரிஷிகளுக்கு ஸ்ரீ ஸ்ரீனிவாசனின் வாழ்க்கை வரலாறு மற்றும் மான்மியம் விவரித்தல். பாரத நாட்டில் நைமிசாரண்ய கஷேத்திரம் மிகவும் பவித்திரமானது. சௌனகாதி முனிவர்கள் அவ்வனத்தில் நிவாசம் செய்து கொண்டே யாகம் செய்பவர்கள். வியாச முனிவர் இயற்றிய பதினெட்டு புராணங்களை சூத மகரிஷி சொல்ல முனிகணங்கள் கேட்டனர். அப்புராண பிரவசன காலத்தில் சௌனகாதி முனிவர்கள் சூத முனிவரை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமானின் திவ்யமான வாழ்க்கை வரலாற்றையும் அவரின் மான்மியத்தையும் சொல்லும்படி பிரார்த்தித்தனர். இதை கேட்ட அச்சூத முனிவரும் மகிழ்ந்து மகரிஷிகளை பார்த்து சொல்லத் தொடங்கி, ஓ பக்த சிகாமணிகளான முனிவர்களே, இப்பூமண்டலத்தில் வாழும் மனிதர்களை காப்பதற்காக ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ வெங்கடாச்சலம் என்னும் திருமலையில் விளங்கியுள்ளார். அத்திருவேங்கடவன் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். பக்தர்களின் கஷ்ட சமயங்களில் ஆதரவளித்து சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் சம்ரட்சித்து வருகிறான். நீங்கள் விரும்பிய திருவேங்கடவனின் வரலாறு மிக்க புனிதமானது. இவ்வரலாற்றை படிப்பவர் கேட்பவர் எல்லோருக்கும் மறுபிறப்பு கிடையாது. நீங்கள் எல்லோரும் மிக சிரத்தையுடனும் பக்தியுடனும் இருக்கிறீர்கள். அத்திருவேங்கடவனின் வரலாற்றை எடுத்துரைக்கிறேன், கேட்பீர்களாக என்று சொல்லி சூதமுனிவர் கதையை தொடங்கினார். நாரத முனிவர் சத்தியலோகத்தில் உள்ள பிரம்மதேவனை தரிசித்தல். நாரதர் பிரம்மனின் புதல்வர், கடவுள் பக்தர். பகவானை நாமஸ்மரணை செய்து கொண்டே தடங்கல் இல்லாமல் மூவுலகிலும் சென்று கொண்டிருப்பவர். சிஷ்டர்களான பக்தர்களை காப்பதற்கும் துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்கும் அவ்வோ சமயங்களில் தேவதைகளுக்கு உதவியாக இருந்து நன்மையை தரும் கலகங்களை செய்து கொண்டிருப்பவர் நம் நாரதர். ஒரு நாள் தந்தையை தரிசிக்க சத்தியலோகம் சென்றார். பிரம்மன் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். பிரம்மதேவனின் பத்தினியான சரஸ்வதி பக்கத்தில் அமர்ந்து இருந்தாள். ராக தாள ஸ்வரங்களுடன் வீணையை மீட்டிக்கொண்டே பாடிக்கொண்டிருந்தாள். அந்த சபையில் இந்திரன், திக்பாலர்கள், சூரியன் முதலான நவகிரகங்கள், சப்த ரிஷிகள் முதலானவர்கள் தங்கள் தங்கள் காரியத்தை உத்தேசித்து வந்திருந்தனர். அந்த சமயத்தில் நாரதர் சபையில் சென்று தாய் தந்தையர் தந்தையரை வணங்கினார். பிரம்மன் ஆசீர்வாதம் செய்து நாரதரை உட்காரும்படி பணித்தார். சபையில் உள்ள அனைவரும் நாரதரின் வருகையினால் நமக்கு நல்ல விசேஷம் செய்திகள் எல்லாம் தெரிய வரும் என்று உற்சாகம் கொண்டனர். நாரதர் பிரம்மதேவனை பார்த்து, தந்தையே, ஸ்ரீ மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரம் முடித்த பிறகு பூலோகத்தில் அவதரிக்கவில்லை. ஆகையால் மனிதர்கள் பாப பயம் இல்லாமல் தீச்செயல்களில் ஈடுபட்டு உள்ளனர்.
மானவ கோடியை சீர்திருத்த ஸ்ரீமன் நாராயணன் மறுபடியும் இப்புவியில் அவதாரம் எடுக்க உபாயம் சொல்லுங்கள் என்று பிரார்த்தித்தார். பிரம்மன், பக்தமணியே, மகனே, மூவுலகமும் நீதான் சஞ்சரிப்பவன். உனக்கு தெரியாத தந்திரம் கிடையாது. உன்னிடத்தில் எல்லா சக்திகளையும் வைத்து கொண்டிருந்தும் என்னை நீ இந்த கேள்வியை கேட்கிறாய். எல்லா காரியங்களையும் சுபமாகவும் சுலபமாகவும் உலகத்திற்கு நன்மை பயக்குவதாகவும் செய்து முடிப்பவன் நீ என்றான். நாரதர் தந்தையிடம் விடை பெற்று பூலோகத்திற்கு பயணமானார். தேவதைகள் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர். முனிவர்களுக்கும் நாரதருக்கும் உண்டான சந்தேகத்தை விவரித்தல். நாரதர் வீணாகானம் செய்து கொண்டே கங்கை கரையை அடைந்தார். அங்கு காஸ்யப முனிவர் முதலான தபஸ்விகள் உலக சேமத்தின் பொருட்டு யாகம் செய்ய தொடங்கினர். நாரதர் யாகம் நடக்கும் தலத்தை அடைந்ததும் முனிவர்கள் எழுந்து தக்க மரியாதையுடன் அவரை வரவேற்று உபசரித்தனர். மகரிஷிகள் தாங்கள் செய்ய போகும் யாகத்தை பற்றி அவரிடம் தெரிவித்தனர். அதை கேட்ட நாரதர், பக்த சிகாமணிகளே, மிக்க மகிழ்ச்சி. உலக சேமத்திற்காக செய்யும் இந்த யாகம் போற்றத்தக்கது. இந்த இந்த யஜ்ஞத்தில் பலத்தை அடைபவன் யார்? அல்லது முக்கடவுளில் யாரை அதிகாரியாக செய்து யாகம் ஆரம்பிக்கப் போகிறீர்கள்? என் சந்தேகத்தை உங்களிடம் சொன்னேன், தக்க சமாதானம் சொல்லுங்கள் என்று வினவினார். நாரதரின் கேள்விக்கு பதிலறியா மகரிஷிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்தனர். திரிமூர்த்திகளில் யாரை சொல்வதென்று தெரியவில்லை. பிறகு நாரதர் புன்முறுவலுடன் அவர்களை பார்த்து, யோகிகளே, குறிக்கோளில்லாத இந்த யாகம் பயனற்றது. பிரம்மன், சிவன், விஷ்ணு இம்மூவரில் யாரிடம் சத்வகுணம் நிறைந்துள்ளதோ அவருக்கு சமர்ப்பியுங்கள் என்று சொன்னார். முனிவர்கள் தங்கள் தங்கள் மனதிற்கு ஏற்றபடி சிவனை, பிரம்மனை, விஷ்ணுவை சொல்லலாயினர். சைவர்கள் சிவனே உத்தமன் என்றும் பிரம்மன்தான் வல்லவர் என்று ஒரு சிலரும், விஷ்ணுதான் எல்லோரை காட்டிலும் மேன்மை கொண்டவர் என்று வைணவர்களும் கருதத் தொடங்கினர். ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் செய்து கொண்டு யாகம் செய்வதை விட்டு சண்டையில் முனைந்தனர். இதையெல்லாம் கண்ட நாரத முனிவர் மகரிஷிகளை பார்த்து, ஓ யோகீஸ்வரர்களே, நீங்கள் தவசிகள், தர்மம் அதர்மம் அறிந்தவர்கள். ஏன் வீணாக சண்டையிடுகின்றீர்கள்? பகவானை தெரிந்து கொள்ளல் பக்தர்களின் கடமை. தமோகுணம், ரஜோகுணம் மற்றும் சத்வகுணம் என்னும் இம்மூன்று குணங்களில் சத்வகுணம்தான் மிகவும் சிரேஷ்டமானது என்பது உலகமறிந்த விஷயம். மும்மூர்த்திகளில் யார் சத்வகுணம் நிறைந்தவர் என்று பரீட்சை செய்து தெரிந்து கொண்டு அவருக்கு யாகத்தின் பயனை சமர்ப்பியுங்கள். இந்த பரீட்சை நெருப்புடன் விளையாடுவதாகும். இதற்கு தக்கவர் பிருகு முனிவர்தான். அவரிடம் இக்காரியத்தை ஒப்படைத்து விடுங்கள் என்று இதமாகவும் உச்சிதமாகவும் தெளிவாகவும் உரைத்தார். முனிகணங்கள் கரகதாளங்கள் செய்து ஏகமனதாக ஆமோதித்தனர். பிருகுவும் பதில் ஒன்றும் சொல்ல முடியாமல் சம்மதித்தார். நாரதர் தபஸ்விகளிடம் விடை பெற்று பிருகுவின் கர்வ பங்கம் நடக்கும் சமயம் வந்துவிட்டது என்று அகமகிழ்ந்து நாமஸ்மரணையுடன் சென்றார். பிருகுவும் மற்ற மகரிஷிகளிடம் விடைபெற்று மும்மூர்த்திகளை பரீட்சை செய்ய புறப்பட்டார்.